உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் திருமலை திருப்பதியின் ஒற்றைக்கல் ரகசியங்கள். திருமலை திருப்பதி ஏழுமலையான் சிலையில் மெய்சிலிர்க்க வைக்கும் பல்வேறு ரகசியங்கள் உள்ளன. அவை என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருப்பதி கோயில் குறித்து ஏராளமான ரகசியங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் அவரது திருவுருவ சிலையாகும். திருப்பதியில் ஏழுமலையான் கோவிலில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிலாதோரம் என்ற அபூர்வ பாறைகள் உள்ளன. உலகிலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் உள்ளன. இந்த பாறைகளின் வயது சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக இருக்கலாம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை. எந்த கருங்கல்லில் சிலை செய்தாலும் எங்காவது ஒரு இடத்தில் சிற்பியின் ஒளி இருக்கும். அதுபோல் உலோக சிலையாக இருந்தாலும் உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவச் சிலையில் அப்படி எதுவும் அடையாளம் தெரியவில்லை. எந்த கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சொரசொரப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையானின் திருமேனி மெருகு போடப்பட்டது போல் இருக்கும். அவரது விக்கிரகத்தில் காதணிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாமே புத்தம் புதுசு போல் பளபளப்பாக இருக்கும். ஏழுமலையான் சிலைக்கு தாடையில் இன்றளவும் ரத்தம் கசிந்து வருவதால் அவரது உருவச் சிலைக்கு பச்சை கற்பூரம் பூசப்படுகிறது. இது ஒரு ரசாயனமாகும். இதை கருங்கல்லில் தல தடவினால் கருங்கல்லே வெடித்துவிடும். ஆனால் இந்த சிலாதார பாறையில் இதை தடவினாலும் பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையான் சிலை அளவுக்கு ஆண்டுதோறும் இது பூசப்பட்டு வருகிறது. திருப்பதியில் உள்ள ஓவியங்கள் எல்லாம் முன்னூறு ஆண்டுகள் பழமையானவை. ஏழுமலையானுக்கு வெள்ளிக்கிழமைகளில் வில்வ இலை அர்ச்சனை செய்யப்படுகிறது. இது தவிர மார்கழி மாத அர்ச்சனைக்கும் வில்வம் உபயோகிக்கப்படுகிறது. சிவராத்திரி அன்று சேத்திர பாலிகா என்ற உற்சவம் நடைபெறுகிறது. அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தனது மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்கிறார்.